ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே போத்தநதி கிராமத்தில் விஷநீர் சப்ளை. கிட்னி பழுதாகி 40 பேர் உயிரிழந்த சோகம். தாத்தா பாட்டி உயிரிழந்ததை போல் நாங்களும் உயிரிழந்து விடுவோம் என சிறுவர்கள் கண்ணீர். குடிக்க நீர் தரும்படி முதல்வர் ஸ்டாலினுக்கு கண்ணீர் மல்க சிறுவர் சிறுமியர் வேண்டுகோள். கலெக்டரிடம் அரசு ஆவணங்களையும் ஒப்படைத்து ஊரை காலி செய்து கிராம மக்கள் வெளியேற திட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே வல்லந்தை ஊராட்சிக்கு உட்பட்ட போத்தநதி கிராமத்தில் விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். ஊராட்சி நிர்வாகம் சார்பில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு கிராமத்தில் அமைக்கப்பட்ட குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுத்தம் செய்யாமல் விடப்பட்டது. கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக கிராம மக்களுக்கு அசுத்தம் நிறைந்த பாசி படர்ந்த தண்ணீர் சப்ளை செய்யப்பட்டு வருகிறது. விஷத்தன்மை மற்றும் உப்புச்சுவை அதிகம் உள்ள தண்ணீரை வேறு வழியின்றி கிராம மக்கள் பயன்படுத்துவதால் பலருக்கு கிட்னி பழுதாகி உயிரிழந்து வருகின்றனர். தற்போது வரை 40க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்துள்ள நிலையில் 30க்கும் மேற்பட்டோர் மருத்துவ சிகிச்சையில் மருந்து மாத்திரை உட்கொண்டு வருகின்றனர். இதனால் கிராமத்தில் வசிக்கும் சிறுவர் சிறுமியர், பொதுமக்கள் உள்ளிட்டோர் அச்சமடைந்துள்ளனர். தங்களின் கிராமத்திற்கு குடிநீர் கிடைக்க முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம சிறுவர் சிறுமியர் வீடியோ வழியாக கோரிக்கை விடுத்தனர்.
இருக்கிற சொத்து பத்து தான் இருக்கு, அதையும் விட்டுட்டு விட்டுட்டு ஊரை பக்கம் வேற காலி பண்ணி போற மாதிரிலாம் இருக்கு. அந்த சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அதுக்கு அந்த விவசாயத்தை பூமியை நம்பி தான் வச்சு
என்ன பாதிப்பு வருது? எவ்வளவு பேர் இறந்தாங்க?
தண்ணியில வந்து ஒரு உப்பு சத்து எப்படின்னு கேட்டீங்கன்னா செக் பண்ணிருக்கு. அடுத்து திருநெல்வேலி கொண்டு போனாங்க சார். கொண்டு போய் பார்த்து இது பண்ணி அது வந்துட்டேன் சார். தண்ணியினால பாதிப்பு என்ன இருக்கான்னா இந்த உப்பு சத்து இருக்குன்னு சொல்லிட்டாங்க. உப்பு சத்துன்னு பார்த்தீங்கன்னா எங்கிட்டு வெளியில போயிட்டு வர்றவங்க, வேலை பார்க்குறவங்க, வைக்கிறவங்க அந்த தண்ணி தான் குடிச்சாங்க.
ஐயாவுக்கு வணக்கம். எங்க ஊர்ல நிறைய பேர் உப்பு சத்து வந்து இந்த தண்ணியை குடிச்சு தான் இறந்து போறாங்க. நாங்களும் நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும். இந்த தண்ணியை கொடுத்தா நாங்களும் இறந்து போவோம். எங்க ஊர்ல நிறைய பேர் உப்பு சத்து வந்து சாகுறாங்க. எங்க அப்பத்தா கூட அந்த தண்ணியை குடிச்சு தான் இறந்து போனாங்க. அவங்கெல்லாம் முதியவருங்கெல்லாம் இதை குடிச்சு தான் இறக்குறாங்க. அதனால நல்ல தண்ணி கொடுக்குமாறு மு க ஸ்டாலின் ஐயாவை கேட்டுக்கொள்கிறேன்.
மு க ஸ்டாலின் ஐயா, எங்க ஊர்ல இந்த தண்ணியை குடிச்சுதான் எங்க ஐயா இறந்து போனாரு. இதே மாதிரி நாங்களும் இறந்து போயிருவோம்னு எங்களுக்கு பயமா இருக்கு. அதனால நீங்க எங்களுக்கு நல்ல தண்ணி கொடுங்க.
விஷத்தன்மையுடன் கூடிய உப்பு நீரை குடித்து குடித்து உயிரை மாய்த்து கொள்ளும் துயரம் இனியும் நேரக்கூடாது என ஒட்டுமொத்த கிராம மக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். திராவிட மாடல் அரசு என்பது எல்லோருக்குமானது என அடிக்கடி கூறி வரும் முதல்வர் ஸ்டாலின் போத்தநதி கிராம மக்களுக்கு குறைந்தபட்சம் குடிநீர் வசதியையாவது ஏற்படுத்தி தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.